உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 புத்தாண்டு பிறக்க போகிறது. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான புத்தாண்டு பலன்களை நாம் விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏற்றம் தரும் வருடமாக 2025 விளங்கும், யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க, யாரெல்லாம் வீடு கட்ட போறீங்க, யாருக்கெல்லாம் திருமணமாக போகிறது, புத்திர சந்தானம் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, சார் உத்தியோகமே கிடைக்கல எனக்கு எப்ப வேலை கிடைக்கும் போன்ற விஷயங்கள், அத்தனை பிரச்சனைகளுக்குமான ஒரு தீர்வாக இந்த புத்தாண்டு அமைய போகிறது. ஒவ்வொரு புத்தாண்டையும் நாம் புன்சிரிப்போடு வரவேற்கிறோம், இன்முகத்தோடு வரவேற்கிறோம். இந்த புத்தாண்டு நமக்கு வசந்தங்களை பரிசாய் தாராதா? இந்த புத்தாண்டு நமக்கு மலர் செண்டுகளை தாராதா? இந்த எண்ணங்கள் எல்லாருக்கும் உடையதுதான். ஆனால் அது எத்தனை பேருக்கு சாத்தியமாகும்? அப்ப நம்மளுடைய ஜோதிடம் நம்ம என்ன சொல்றோம், நம்ம Play Tamil நம்மளை எப்படி கைட் பண்ணுது அப்படின்னா, இதுல வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம், என்னென்ன பண்ணா இந்த பிரச்சனைகள் சரியாகும், நமக்கு ராசியான தொழில் என்ன, இது வரைக்கும் போயிட்டு இருக்க ட்ராக் கரெக்டா இல்ல வேற ட்ராக் மாற வேண்டியிருக்குமா, அல்லது இந்த வருடம் நமக்கு வேலை இருக்குமா இருக்காதா, இந்த வருடம் நமக்கு திருமணம் பண்ணா நமக்கு லைஃப் நல்லா இருக்குமா போன்றதெல்லாம் சொல்றதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். ஏன் 2025க்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரோம்? எல்லா வருடங்களும் மாதிரி தானே குருஜி, 2025 மட்டும் என்ன பெரிய ஸ்பெஷலா அப்படின்னா அது ஸ்பெஷல் தான். காரணம் என்னன்னா, இந்த வருடம் தான் 3 பெயர்ச்சிகள் நடக்க போகிறது. என்ன பயிற்சி? ஒன்னு ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, மூணுமே நடக்க போகுது வித்தின் ஏ ஷார்ட் டைம். அது பாத்தீங்கன்னா சனி பயிற்சி எப்ப நடக்குது? நம்மளோட மார்ச் மாசம் 27 தேதிகள்ல நமக்கு சனி பயிற்சி நடக்குது. அடுத்து குரு பயிற்சி மே 15 குரு பயிற்சி நடக்கிறது. மே 18 ராகு கேது பயிற்சி நடக்கிறது. ஆக வரிசையா இது எல்லாமே நடக்குது. அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, இது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இது வரைக்கும் லைஃப்ல ஒரு மாதிரி இருந்தேன், இதுக்கு மேல லைஃப் வேற மாதிரி போக போகுது. சோ இந்த பதிவை ஆழ்ந்து பாருங்க. இந்த ராசி பலனுக்கான உங்க ராசிக்கான கலர்ஸ், நீங்க என்ன செஞ்சா நல்லா இருக்கும், எப்பெல்லாம் நல்லா இருக்கும் போன்றவற்றை எனக்கே உரிய நடையில ரொம்ப ஜாலியா இதுல சொல்லியிருக்கேன். இதை ஃபுல்லா கேளுங்க, உங்களுக்கு ஒரு புதிய ஒரு அனுபவமும் வெளிச்சமும் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரையில 5ஆம் வீட்டிலே ராகு பகவான். 5 அப்படிங்கிறது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்துல ராகு பகவான் வந்தா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறப்பு சிகிச்சைகளால் உண்டாகக்கூடிய யோகங்கள், அதாவது IVF, IUI எல்லாம் சொல்றாங்க இல்லையா, எதெல்லாம் சிறப்பு சிகிச்சைன்னு சொல்றாங்க, அதுல எல்லாம் உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான, சார் இத்தனை வருஷமா குழந்தையே இல்லை சார், நான் இவங்கள்ட்ட IUI பண்ணிக்கிட்டேன், ஓகே, ஒன்னும் காரணம் இல்லை, 5ல ராகு வந்துட்டார், குழந்தை கூட. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் அசுர தயாநிதின்னு பேரு. அவர் பேர் என்ன? அசுர தயாநிதி. கேட்பவற்றை சொல்லின் வார்த்தை முடியும் முன்னே தரக்கூடிய அற்புத சுவாமி யாருன்னா ராகு பகவான். இந்த ராகு பகவான் கேட்பவற்றை கொடுப்பவர்.
ஆறாம் வீட்டிலே சனி, ஆறாம் வீட்டிலே சனி, இது வந்து என்ன ஆகுன்னா புதிய கடன்களை உண்டாக்கும். அதான் பெரிய பிரச்சனையே துலாம் ராசிக்காரர்களுக்கு. 4 5 கூடியவன் 6இல் மறைகிறான் அப்படிங்கும் போது ப்ரமோஷன்ஸு, நம்ம மேல வச்சிருக்கிற மரியாதை, கௌரவம், நம்ம மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, இதுலெல்லாம் ஒரு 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 சந்தேக பார்வை உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. யாராவது பணம் கொடுத்தாங்கன்னா எண்ணி பார்த்து வாங்குங்க. கணக்கு வழக்கு ஆச்சுன்னா 1310 ரூபா நேத்தோட கழிஞ்சுது, இன்னைக்கு வரைக்கும் 2460 ரூபா கணக்கு. அது மாதிரி கணக்கு சொல்லி கணக்கு சொல்லி வாங்குங்க, கணக்கு சொல்லி கொடுங்க, பிரச்சனையே கிடையாது. அப்படியே குமுலேட்டிவா பேசும்போது, குமுலேட்டிவா நடந்துக்கும் போது தான் பிரச்சனையே வருது. இது எதையுமே பேசிட்டா பிரச்சனையே கிடையாது. ஸோ அப்போ ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணுவார்னா அபவாதம். அபவாதம் ஆறுங்கிறது வந்து ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்பதால் ஆறுக்குடைய சனி அபவாதங்களை தருவார். அபவாதம்னா என்ன அப்படின்னா தேவையற்ற தண்டம்னு சொல்லுவாங்க. தேவையற்ற பேர், கெட்ட பேர். நான் என்னை பார்த்தா அந்த மாதிரி ஆளே கிடையாது சார், என்ன போய் இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் லிஃப்ட் கேட்டிருப்பீங்க, உங்களை லிஃப்ட்டு கூட்டிட்டு போனவன் ஒரு போலீஸால தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளியாக இருந்திருப்பான். அவங்க கூட நீங்கள் லிஃப்ட் போயிருப்பீங்க, அவனை கைது பண்ணும்போது உங்களுக்கு கைது பண்ணி கூட்டிட்டு போயிருவாங்க. ஒரு தண்டகரமானங்கிற பிரச்சனை, உங்களுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு தெரிஞ்ச அப்புறமா தான் தெரியும் நீங்க சும்மா லிஃப்ட் கேட்டு தான் வந்தீங்க, அது வரைக்கும் அவனோட ஃப்ரெண்டு நினைச்சு உங்களுக்கும் அடிவிடும். அந்த மாதிரிலாம் வந்து அவமானம் அதை போன்றவை ஏற்படும். அப்போ நீங்க என்ன பண்ணணும், ஒவ்வொரு ஆக்டிவிட்டிலையும் ஜாக்கிரதையா ஃபார்மலா எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் வந்து டீசெண்டாக இருக்கீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு நல்லது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற வார்த்தை பிரயோகங்களை தவிருங்க. அதே மாதிரி தேவையற்ற உங்களுடைய சிந்தனைகளை தவிருங்க. எதுவுமே வந்து உங்களுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினச்சிக்காதீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு பிரச்சனைகளை செய்ய தயாராக இருக்கிறார் சனி பகவான். ஆறில் இருக்கக்கூடிய சனி கடன், நான் ஒரு லேண்ட் வச்சிருக்கேன், நான் வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ண போகிறேன், நான் கப்பல் வாங்கி கடலில் ஓட போகிறேன், வேணாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். இருக்கின்ற வேலையை நீங்கள் திறம்பட செய்தாலே நீங்கள் மாபெரும் யோகங்களை அடைவீர்கள். ஏன்னா சும்மா கிடையாது சார், ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு, 9ஆம் வீட்டிற்கு வருகிறார் குரு பகவான், பாக்கியஸ்தானத்திற்கு வருகிறார். குரு பகவானை நம்பி ஊரை விட்டு கூட ஓடி போலாங்கிறான். அப்ப அவ்வளவு சிறப்பான ஒரு நேரம் உங்களுக்கு 9ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு. அப்போ நீங்க கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும். இத்தனை நாள் எனக்கு குழந்தையே இல்லை சார், கண்டிப்பா குழந்தை பிறக்கும். இத்தனை நாள் எனக்கு வந்து வேலையே கிடைக்கல சார், வேலை கிடைக்கும். உங்களுக்கு என்ன தேவை, குரு பகவான் ஒரு செக்லிஸ்ட் மாதிரி போட்டுருவார். உங்களுக்கு வந்து என்னென்ன தேவை, அந்த தேவையெல்லாம் டிக் பண்ணி டிக் பண்ணி டிக் பண்ணி அந்த தேவைக்கெல்லாம் கொடுத்துட்டே இருப்பார். இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ. குரு பகவான் என்ன பண்ணுவார், அள்ளி அள்ளி கொடுப்பார். இதுதான் குரு பகவானோட வேலை. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சாதாரணமாக கொடுத்த பழக்கமே கிடையாது, அள்ளி கொடுப்பார். ஏன்னா 9ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பண்ணுவார் சார். இப்பதான் கன்னியா ராசிக்காரங்களுக்கு 10ல குரு கஷ்டப்படுவாங்கன்னு சொன்னேன். உங்களுக்கு 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு அள்ளி தருவார். குரு 9ல இருந்தா அப்படி ஒரு பலன்கள். அதே நேரத்துல 6ல இருக்கக்கூடிய சனி 6 7 8 பார்க்கிறார். மாங்கல்ய பலம்.
இப்போ வந்து தம்பதிகள் பார்த்தீங்கன்னா, எங்கள் கணவர் வந்து இப்போ ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கார் சார், அவருக்கு வந்து ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். உங்களுடைய மாங்கல்ய பலம் உங்களுடைய கணவருடைய உயிரை காப்பாற்றும், அந்த போன்ற விஷயங்கள். அப்போ நீங்கள் பொழிச்சலூர் பக்கம் இருக்கக்கூடிய குரோம்பேட்டை பக்கத்தில் பொழிச்சலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இருக்க சனி பகவானை சென்று வழிபடணும். குச்சனூர் சென்று வழிபடணும். அதே மாதிரி திருநள்ளாறு சென்று வழிபடணும். இங்கெல்லாம் இருக்கிற சனி பகவானை ரொம்ப மங்கள காரகனாக சனி பகவானை அருள் தரக்கூடிய தயாநிதியாக விளங்குகிறார். அங்கெல்லாம் நீங்கள் சென்று வழிபடணும். 6, 7, 8, 9, 10, 11, 12 பார்க்கிறார் சனி. 12 பக்கம் விரயஸ்தான், தண்டகருமாந்திர செலவுன்னு சொல்லுவாங்க. வீட்டு வரி கட்டவே இல்லை சார், கட்டின நாள்லேருந்து கட்டவே இல்லை சார், அதாவது ஜப்தி பண்ணிட்டு போயிடுவாங்க கவர்மெண்ட். கட்ட வேண்டியதை கரெக்டாக கட்டிடணும், இல்லைன்னா என்ன ஆகும், டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும், ஃபைன் மேலே ஃபைனு, ஃபைன் மேலே ஃபைனுன்னு ஆயிரும். சின்ன விஷயம்தான், அதை ஒழுங்காக கட்டாதனால என்ன ஆயிடுச்சு, மல்டிப்ளிகேஷன் ஆகுது, தவறுகள் அதிகமாகிறது. தவறுகள் அதிகமாகிறத குறைக்கணும் சனி 12 பார்க்கறதுனால. அதே சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து 3ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்பொழுது முயற்சிகள், உடன் பிறந்த சகோதரர்களோட சண்டை, அங்காளி பங்காளி சண்டைம்பாங்க, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உன் கரை எவ்வளவு தூரம் வருது, என்னோட வழித்தடத்தை மறிக்குது, எனக்கு முன்னாடி உன் வீடு வந்துடுது, என் வீட்டு வாசலை மறிக்குது போன்ற பிரச்சனைகள் எல்லாம், வித்தியாச வித்தியாசமான பிரச்சனைகள்லாம் உங்கள் அண்ணனோட அல்லது தம்பியோட ஏற்படும். இப்போ தம்பி அண்ணா தம்பியை கூப்பிட்டு உட்கார வச்சு சுமூகமாக பேசி, உனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனை, இதை நீ வச்சுக்கோ, அதை நான் வச்சுக்கோ, அந்த மாதிரியான ஒரு ஒரு செட்டில்மெண்ட்டுக்குள்ளே போடுறது உங்களுக்கு நல்லது. அல்லாமல் இது அப்படியே டெவலப் பண்ணீங்கன்னா இது இன்னும் பெரிய சண்டையாகி கோர்ட் வரைக்கும் போயிடும். அப்போ துளாராசிக்காரர்கள் இந்த 1.5 வருடமும், இந்த சொல்லப்போனால் இந்த 2.5 வருடமுமே ரொம்ப ஜாக்கிரதையாக உடன் பிறந்தவர்களோட அல்லது சொத்து பத்து வழக்கை டீல் பண்ணும்போது 5 கூடியவன் 6இல் மறைவதால் புதிய சொத்துக்கள் வாங்குவது இந்த 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு இருக்கும் வரை உங்களுக்கு ரெக்கமெண்டட். எப்போ இந்த 2025 மே துவங்கி 2026 மே வரைக்குமான அந்த 1 year it is recommended to buy land. அதே மாதிரி it is recommended உங்களுக்கு வந்து திருமணம் ஆகிறது, குழந்தை பிறக்கிறது, எல்லா விஷயமும். அடுத்த வருடம் 2026 மேக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த சார் அதை அப்புறம் பார்த்துக்கலாம் சார், ஓகே விட்டுருங்க. 2025 மேக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளவுக்குள்ள குரு பகவானை வழிபாடு பண்றீங்களோ அவ்வளோக்குள்ள டியூன் ஆகிட்டே வருவீங்க. வியாழக்கிழமைகளில் கொண்டக்கடலை மாலை போட்டு குரு பகவான குருர் பிரம்மா குரு விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா, குரு பகவானுடைய மந்திரத்தை சொல்லி குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா, குருவை வழிபடணும். சனி பகவானுக்குரிய மந்திரம் உங்களுக்கு ஈஸியா சொல்லித்தரேன் பாருங்க. பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா. பிராம் பிரீம் பிரௌம், பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா அப்படின்னா என்ன ஆகும்னா, மந்தன் எனக்கூடிய சனி பகவானுக்குரிய மந்திரம். பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா என்றால் சனி பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அவரை தொடர்ந்து சனி பகவானுக்குரிய பிரீத்தியாக அன்னதானங்கள் செய்யலாம். ஊனமுற்றவர்கள், யாராவது மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு தேவையான அந்த அந்த கருவிகள், அந்த அவங்களுடைய நார்மல் லைஃபுக்கு வர தேவையான அந்த கருவிகளை நீங்கள் வழங்குவதன் மூலம் உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய கடாட்சத்தை பெறலாம். பெரும்பாலும் சனி பகவானை அட்ராக்ட் பண்றதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், அவரை அடிக்கடி மக்கள் சேவைகள் நீங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளோ மக்கள் சேவை நீங்கள் செய்றீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளோ உண்மையா இருக்கீங்களோ, துளாராசிக்காரர்கள் உண்மையா இருந்தால் தப்பிக்கலாம். உண்மை இல்லாத பட்சத்திலே கடும் அபவாதத்திற்கு உள்ளாக நேரிடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கு. சின்ன பொய் கூட சொல்லாதீங்க. துலாம் ராசிக்காரர்கள் 9ஆம் வீட்டில் குரு, கலக்குங்க.